அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து 7500 ரூபா வரும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். லொக்கேஷன் வந்து மதுரை தெப்பக்குளத்துக்கு பக்கத்தில் வரும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்டயே டைரெக்டாக பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷன் காசும் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து 29 ரூபா வரும். கட்டினீங்கன்னா ஓனர் நம்பர் டைரெக்டாக கொடுத்துருவோம். நீங்கள் ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். நல்ல தண்ணி வசதி இருக்குது. மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது வீடு. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். லொக்கேஷன் வந்து மதுரை தெப்பக்குளம், சௌராஷ்டிரா டீச்சர் காலனிக்கு பக்கத்தில் இருக்க வீடு. விருப்பம் உள்ளவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.